நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களின் பெயர்கள். 2020ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டில் உள்ள மொத்த மாவட்டங்களின் எண்ணிக்கை 38 மாவட்டங்கள். ஓகே, வாங்க அந்த 38 மாவட்டங்களின் பெயர்களையும் பார்க்கலாம். அரியலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், நீலகிரி, பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, சேலம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திருப்பத்தூர், திருப்பூர், திருவள்ளூர், திருவண்ணாமலை, திருவாரூர், வேலூர், விழுப்புரம், விருதுநகர். 2018ஆம் ஆண்டு வரை தமிழ்நாட்டில் உள்ள மொத்த மாவட்டங்களின் எண்ணிக்கை 32. பின்பு 2019ஆம் ஆண்டில் புதிதாக 5 மாவட்டங்களை அறிவித்து 37 மாவட்டங்களானது. 2020ஆம் ஆண்டில் புதிதாக ஒரு மாவட்டத்தை அறிவித்து மொத்தம் 38 மாவட்டங்களானது. இதில் 33வது மாவட்டமாக அறிவித்தது தென்காசி. தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. மாவட்டம் துவங்கப்பட்ட நாள் 22 நவம்பர் 2019. 34வது மாவட்டமாக அறிவித்தது கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. மாவட்டம் துவக்கம் 26 நவம்பர் 2019. 35வது மாவட்டமாக அறிவித்தது திருப்பத்தூர். திருப்பத்தூர் மாவட்டம் வேலூர் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. மாவட்டம் துவக்கப்பட்ட நாள் 28 நவம்பர் 2019. 36வது மாவட்டமாக அறிவித்தது ராணிப்பேட்டை. ராணிப்பேட்டை மாவட்டம் வேலூர் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. மாவட்டம் துவக்கப்பட்ட நாள் 28 நவம்பர் 2019. 37வது மாவட்டமாக அறிவித்தது செங்கல்பட்டு. செங்கல்பட்டு மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. மாவட்டம் துவக்கப்பட்ட நாள் 29 நவம்பர் 2019. 38வது மாவட்டமாக அறிவித்தது மயிலாடுதுறை. மயிலாடுதுறை மாவட்டம் நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. மாவட்டம் துவக்கம் 28 டிசம்பர் 2020.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.